தமிழ் பேசும் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புகளை பற்றி தகவல்களை சேகரிக்க போனப்போ ஒரு அருமையான பதிவு வந்து நமக்கு பார்க்க நேர்ந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மயில் குஞ்சுகளை வந்து கோழி அடக்காத்து ஒரு அழகான அந்த மயில் குஞ்சுகள் ரெண்டு குஞ்சுகளை நம்ம நீங்கள் பார்க்குறீங்க இந்த காணொலியில். இந்த ரெண்டு மயில் குஞ்சுகளை பாருங்கள். இது வந்து ஒரு ஆண் ஒரு பெட்டை. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோழி அடக்காத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி அடக்காத்து அதுக்கப்புறம் வந்து உயிர் கொடுத்த அந்த மயில் குஞ்சுகள் இது. இது வளர்கிறதுக்கு சுமார் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஆகாரம் வந்து அரிசி குருணையும் கம்பு சோளம் இந்த மாதிரி ஆகாரம் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா திடகாத்திரமாக நல்லா கொட்டை கொட்டை முழிச்சு பார்த்துட்ருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ரம்மியமாக அமைதியாக இருக்குது. இது இன்னும் வளர்ந்து நல்லா இப்போ அந்த தோகையெல்லாம் விரித்து பார்த்தோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாக மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும். ஸோ இந்த காணொலி வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் இது வந்து கொஞ்சம் நான் இந்த காணொலியை வந்து ஷூட் பண்ணி சரி மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். அந்த கோழி குஞ்சுகளெல்லாம் பார்த்துருப்பாங்க, மயில் குஞ்சுகள் எப்படி இருக்கும், அதுவும் அந்த கோழி அடை காத்ததுனா எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இது. ஸோ பாருங்கள், நல்லா இருக்குது இந்த கோழி குஞ்சு. இது வந்து விலைக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்த குஞ்சுகளை வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் குஞ்சுகளை வந்து ஜோடி ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ விருப்பப்பட்ட நபர்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பதிவில் இதை தான் நான் காமிக்கணும் சொல்லணும்னு விருப்பப்பட்டது. Hope you all enjoy that video. பாருங்கள், நீங்களே பாருங்கள் அந்த கோழி குஞ்சுகளை எவ்வளோ அழகாக, அந்த மயில் குஞ்சுகளை எவ்வளோ அழகாக துள்ளி குதிக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். மயில்னாலே எல்லாருக்கும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் தான் நீங்கள் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சது. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.